பெண்களுக்கான ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க. பெண்களுக்கு வந்து நாங்கள் தான் வந்து இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தோம், பெண்களுக்கு வந்து சொத்துரிமையில வந்து பங்கு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா சொல்றாங்க. பெண் காவலர் குறித்து அதிகாரிகள் குறித்து பேசியதற்காக யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது செய்யப்படுறாரு. அந்த கைதை நான் உண்மையிலே வரவேற்கிறேன். பெண் காவலர்கள் குறித்து பேசியதற்காக உடனடியாக தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 7 இடங்களில் புகார் அளிக்கப்பட்டு உடனடியாக அந்த புகார் எஃப்ஐஆர் ஆக மாற்றப்பட்டு அது குண்ட சட்டமாக மாற்றப்படுது. ஆனால் தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தும் என்னை பற்றியும் என்னுடைய குடும்பத்தை பற்றியும் பாரதிய ஜனதா கட்சியுடைய OBC பிரிவு செயலாளர் திருச்சி சிவாவுடைய மகன் சூர்யா என்பவர் தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காரு. சேனல் 5 அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல, ட்ரைப்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல, அரண்செய் அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல கடந்த ஒரு மாத காலமாக எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இல்லாம முகாந்திரம் இல்லாம ஒரு அப்பட்டமான அவதூறு, ஒரு அப்பட்டமான அவதூறு. பொதுவெளியில நாங்கள் நடமாடக்கூடாது, பொதுவெளியில பொது வாழ்க்கைக்கு வரக்கூடாது, எங்களை வந்து அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு திட்டமிட்டு பண்றாரு. ஆனா இங்க வந்து ஜனநாயக சக்திகள், பெண்களுக்கு ஆதரவான அமைப்புகள், மகளிர் அமைப்பு, மாதர் சங்கம் அப்படிலாம் இருக்கு. அவன் உங்க குடும்பத்துல, முதலமைச்சர் குடும்பத்துல, அமைச்சர் குடும்பத்துல பெண்களை பேசினா மட்டும்தான் நடவடிக்கை எடுப்பீங்க. காவல்துறையில பணி செய்யற பெண்களை மட்டும் தான் பேசினா மட்டும் தான் நடவடிக்கை எடுப்பீங்க. எங்க வீட்டு பெண்களை பேசினா நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், நடவடிக்கை இல்லை. திருச்சி மாநகர ஆணையரை பார்த்து புகார் கொடுக்குறேன், நடவடிக்கை இல்லை. திருச்சி மாநகர துணை ஆணையர் டிசியை பார்த்து புகார் கொடுக்க நடவடிக்கை இல்லை. இப்போ சென்னை மாநகர ஆணையர் ஒரு நேர்மையான அதிகாரி என்பதனால சென்னையில நாங்கள் புகார் கொடுத்துக்கிறோம், நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளிச்சிருக்காங்க. நான் சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் நீதித்துறையும் முழுமையா நம்புறேன். நீங்கள் வந்து நான் வந்து தக்கலையில பேசிட்டு ஒரு மணி நேரத்துல நீங்க கைது பண்ணி என்னை குண்ட சட்டத்துல ஜெயிலுக்கு போட்டாங்க. ஒரு மணி நேரம் தான். கேட்டா முதலமைச்சரை இழிவுபடுத்தாரு. திருவள்ளூர்ல வந்து ஃபாக்ஸ்கான்ல பெண்கள் வந்து அதாவது பெண்களுக்கு வந்து சரியான உணவு இல்லை, அவங்க அனிமிக்கா இருக்காங்கன்னு ஒரு வார்த்தையை வந்தேன். அதாவது பெண்களுக்கு வந்து சரியான சம்பளம் இல்லாதனால ஸ்ட்ரெஸ்ல அவங்க அனிமிக்கா இருக்காங்கன்னு சொன்னதுக்காக விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட், பெண்களுக்கான சம்பளத்தை கொடுன்னு சொல்லி ஒரு ஆப்பிள் நிறுவனத்தை பார்த்து கேட்டதுக்கு விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் போட்டு என்னை கைது செய்த தமிழ்நாடு காவல்துறை என் மனைவி குறித்தும் அண்ணன் சீமான் குறித்தும் இழிவாக பேசியிருக்கிறான். அவன் மீது வழக்கு போடுறதுக்கு உங்களுக்கு ஏன் இவ்வளவு தாமதம், ஏன் இவ்வளவு காலதாமதம்? நீங்க அதிகாரத்துல இருப்போட பேசினா மட்டும்தான் வழக்குன்னா சாமானிய மனிதர்கள் மீது யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிடலாமா? சார், நீங்க கருத்து சுதந்திரம் இருக்கு, யாரு வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம், அதுக்கு ஒரு அளவு இருக்குல்ல. அடிப்படை ஆதாரம் இல்லாம ஒருத்தன் பேசிட்டே போறான், அதை கேட்டுக்கொண்டு எவ்வளவு நாளுக்கு பொறுமையா இருக்கிறது? நீதியை நம்புறோம், காவல்துறையை நம்புறோம், பொறுமை இழந்திருக்கிறோம். நான் வந்து பொறுத்து போலாம். இப்ப என்னுடைய உறவினர் இருப்பான், அவன் நாம் தமிழ் கட்சியில இருக்க மாட்டான். என் சொந்தக்காரன், என் சித்தப்பன், பெரியப்பன், மாமச்சான், அவன் நான் திருச்சி சிவாவை அடிச்சுட்டு நான் உள்ள போறேனே, நான் அடிக்கிறேங்கிறான், ஒருத்தன் நாக்க வெட்டுறேங்கிறான், ஒருத்தன் மூஞ்ச உடைப்பண்றான். நான் கட்டுப்படுத்தி வச்சுக்கிறேன், வேணாம், நம்ம சட்டத்தின்படி போவோம், யாரையும் வந்து நமக்கு இது பண்ணக்கூடாதுன்னு, சட்டம் ஒழுங்கு சீர்கட்டக்கூடாதுன்னு நான் நினைக்கிறோம். நீங்கள் திருச்சி சூர்யாவுடைய பாதுகாப்புக்காக அவரை கைது செய்யணும். இல்லைன்னா என் திருநெல்வேலியில என்னோட சொந்தக்காரன்லாம் கொதிச்சு போயிருக்கிறான், அவன் என்ன வேணாலும் செய்வான். அதில் கட்டுப்படுத்தி வச்சுக்கிறோம். கட்சிக்காரனை கட்டுப்படுத்தலாம், என் தம்பி நாங்க எங்களை கட்டுப்படுத்தலாம், சொந்தக்காரனை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? அவ்வளவு ஆபாசமா பேசியிருக்காரு சூர்யாவுடைய மகன். இதே வந்து தமிழ்நாட்டுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் IPS படிச்சேன்னு சொல்றீங்க, பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துன்னு சொல்றீங்க, பேட்டி பாச்சோ பேட்டி பார்த்தோ என்று பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துன்னு சொல்ற மோடியினுடைய அரசாங்கம், மோடியினுடைய பிரதிநிதியாக தமிழ்நாட்டுக்குரிய ஒரு IPS படிச்ச அண்ணாமலை ஒரு அறவேக்காட்டு அயோக்கிய பையில கட்சியில வச்சிருக்கீங்க. இவ்வளவு கேவலமா பேசுறான், அவனை எப்படி நீங்க கட்சியில வச்சிருக்கீங்க, எப்படி அங்கீகரிக்கிறீங்க நீங்க? இதான் நீங்க பெண்களுக்கு கொடுக்க முக்கியத்துவமா? நான் அண்ணாமலை கேட்கிறேன். அண்ணாமலை அப்புறம் நீங்க என்ன IPS படிச்சவர், படிச்சவன் அரசியலுக்கு வரணும், நேர்மையான அரசியலுக்கு வரணும்னு சொல்றீங்க. ஒரு அயோக்கிய பையன் எல்லாத்தையும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறான். அண்ணன் சீமானை பார்த்து குடிகாரன்னு பேசுறான். அவனோட ட்விட்டர் புறம் எடுத்து வச்சா அவ்வளவு வழக்கு போடலாம். சமூக வலைதளத்தை கண்காணிக்கிறதுக்கு 5000 பேர் கொண்ட குழுவை வந்து தமிழ்நாடு அரசு போடுன்னு சொல்லுது, சைபர் கிரைம். நீ இதெல்லாம் கண்காணிக்க மாட்டீங்களா? அப்ப ஓபிஎஸ் உதயநிதி அவர்களை பத்தி பேசினா, ஸ்டாலினை பத்தி பேசினா, ஒரு தம்பி பிரதீப்னு ஒருத்தன் போட்டான், உடனே 30 நாள் ரிமாண்டு. காளின்னு ஒரு தம்பி ட்வீட் போட்டான், உடனே 30 நாள் ரிமாண்டு. எனக்கு 330 நாள் ரிமாண்டு. நாங்க பேசினா கைது பண்றீங்க, ஆனா பிஜேபி காரன் பேசினா அமைதியா இருக்கிறீங்க. இது பெரிய ஒரு ஒரு வேதனையான விஷயம். யாராவது கேட்கறதா கேளுங்க.
இல்ல, திருச்சியில கொடுத்தீங்க, அங்க என்ன நடவடிக்கை? திருச்சி ஆணையர் கொடுத்தீங்க, நடவடிக்கை எடுக்கலையா?
நடவடிக்கை எடுக்கல. திருச்சியில வந்து இந்த அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் என்னுடைய மனைவி புகார் கொடுத்துருக்காங்க. திருச்சி மாநகர ஆணையரை பார்த்து நான் புகார் கொடுத்துருக்கிறேன். நீங்க ஒரு புகார் கொடுத்தா அந்த புகாருக்கான CSR copy போடப்பட்டு FIR போடணும். அவங்களே சொல்றாங்க, அதிகாரி அத்தனை பேரும் பேசுனது தப்பு, அவ்வளோ கேவலமா இருக்கு, கேட்கவே முடியாத மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா வந்து லீகல் இப்ப இவங்க வந்து உறுதி கொடுத்துருக்காங்க, நிச்சயமாக நாங்க வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறோம், நீங்க வந்து இது பண்ண வேண்டாம், நீங்க நடவடிக்கை எடுக்கிறோம், நாங்க வந்து FIR போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
புகார் எப்ப கொடுத்தீங்க திருச்சியில?
புகார் நேற்று திருச்சியில கொடுத்துருக்கேன். 28ஆம் தேதி ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம்.
அண்ணாமலையை தொடர்ந்து வந்து நீங்க விமர்சிச்சுட்டு வர்றீங்க, அதனாலதான் அது நடவடிக்கை நீங்க பதிவு.
ஏன் விமர்சிக்கிறதுனா இப்ப அண்ணாமலையோட தனிப்பட்ட குடும்பத்தை பத்தி பேசுறேனா? அண்ணாமலை இல்ல பாரதிய ஜனதா கட்சியோட தனிப்பட்ட குடும்பத்தை பத்தி பேசுறேனா? கேச விநாயகம் பத்தி நான் பேச ஆரம்பிச்சேன் என்ன ஆகும் தெரியுமா? இல்ல திருச்சி சூர்யா இருக்கார்ல, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேச ஆரம்பிச்சா தெருவுல நடமாட முடியாது. நான் என்ன அவங்க அப்பாவும் அந்த ஒரு MP ஒருத்தங்களும் வந்து உங்க ஏர்போர்ட்டை வச்சு செருப்பை கழட்டி அடிச்சத திருச்சி சூர்யாவை, அதை பத்தி நான் என்னைக்காவது பேசியிருக்கேனா? அது என்னுடைய வேலையே கிடையாது. அது தனிப்பட்ட விஷயத்தை பத்தி நான் ஒருபோதும் பேச போறது கிடையாது. அப்படி நாகரிகமாக நாங்க நடக்க முயற்சி பண்றோம். யாருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் பேசல. ஆனா நீங்க என்ன, நாங்க பேச என்ன, நீங்க 10 ஆண்டு கால மோடியின் ஆட்சியில நீங்க 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்கணும்னு சொன்னீங்களே, ஏன் கொடுக்கல? பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பணும்னு சொன்னீங்களே, ஏன் குறைக்கல? நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் வந்து இலங்கை மீனவர்கள் வந்து பாதுகாக்கப்படும் சொன்னீங்களே, ஏன் பாதுகாக்கப்படணும்னு அதைத்தான் கேள்வியை கேட்கிறோம். 10 ஆண்டுகளை மோடியின் ஆட்சியை தான் விமர்சிக்க முடியும், தனிப்பட்ட விமர்சனம் யார் மீதும் கிடையாது. ஏதாவது தனிப்பட்ட விமர்சனத்தை எடுத்து காட்டுங்க, யாராவது பேசிருக்கோம்னு.
தனிப்பட்ட விமர்சனம் வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ட்விட்டர் தளத்துல வந்து பழைய ஆடியோக்கள் இதெல்லாம் வந்து வெளியிட்டு இருக்கிறாரு அவர் திருச்சி சூர்யா.
பல ஆடியோன்னு யார்கிட்ட பேசணும் ஆடியோ எது? ஏங்க இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்துல யாரு வேணாலும் யார்கிட்ட வேணாலும் பேசுற ஆடியோ வெளியிடலாம். என்னுடைய குடும்பத்தை பற்றி, அண்ணன் சீமானவர்களை பற்றி, என்னை பற்றி ஒருத்தன் கேவலமா பேசியிருக்கான்னு சொல்றான். அதை நடவடிக்கை வைக்கல, நடவடிக்கை முடியல. அதை பற்றி கண்டிக்க வேண்டிய சமூகம் நீங்க மட்டும் பேசலையா, அவர் மட்டும் பேசலையா அப்படின்னு கேட்கறது எந்த வகையில் நியாயம்?
நாங்க யாரை பேசியிருக்கோம்? அப்படி பேசியிருந்தா புகார் கொடுங்க. sattaiduraimurugan இவரை பத்தி பேசியிருக்கான்னு புகார் கொடுங்க. ஏற்கனவே தான் புகார் கொடுத்து 330 நாள் சிறையில் இருந்துட்டோம்ல. அப்படி யாராவது தனிப்பட்ட முறையில் தாக்கி இருந்தா நீங்க புகார் கொடுத்துருப்பாங்க, நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும்ல.